அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் thai amavasai அன்று பண வரவு அதிகரிப்பதற்காகவும் கேட்ட பணம் கிடைப்பதற்காக கடன் பிரச்சனை தீர்வதற்காக அற்புதமான பரிகாரம் பற்றி இந்த பதிவில் பார்க்க போயிடும். இந்த பதிவு thai amavasai வெள்ளிக்கிழமை பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணிக்குள்ளே இந்த பரிகாரம் செய்திடுங்க. நீங்கள் காலை நேரம் பூஜை பண்ணாலும் சரி, மாலை நேரம் பூஜை செய்தாலும் சரி, எந்த நேரத்தில் உங்களுடைய சுவாமி ரூமில் நீங்கள் பூஜை செய்கிறீங்களோ அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யுங்க. ரொம்ப சிறப்பானது. இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம எப்படி இந்த பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இதற்கு தேவையானது மண் குடுவை தேவை. அந்த மண் குடுவையை வந்து சின்னதாக இருந்தால் கூட போதும். அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதில் நல்லா மஞ்சள் தடவிக்கோங்க. முன்னும் பின்னும் உள்ளேயும் வெளியும் நல்லா மஞ்சள் தடவிக்கோங்க. தடவிட்டு கல்லுப்பு பரப்பிக்கோங்க. கல்லுப்பு முழுசாக பரப்பிட்டு அதற்கப்புறம் வைக்க வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா வசம்பு வைக்கணும். ஒரு மூன்று வசம்பு துண்டு வச்சுக்கோங்க, அல்லது ஒன்றாவது வைங்க. வச்ச பிறகு நீங்கள் வந்து ஒரு பச்சை கற்பூரம் துண்டு ஒன்று வச்சுக்கோங்க, ஒரு கிராம்பு ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்து மல்லிகைப்பூ அல்லது சாமந்திப்பூ அல்லது பிச்சிப்பூ உங்கள் கையில் என்ன பூக்கள் கிடைக்குதோ அந்த வசம்புக்கு மேலே வச்சுருங்க. இது வந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்தாலும் இது செய்யலாம். இல்லை மற்ற லக்ஷ்மி பூஜை, varahi poojai, மற்ற கடவுளை நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அந்த நேரமும் இந்த பரிகாரம் செய்து அவங்க காமாட்சி அம்மன் விளக்கு பக்கத்தில் வச்சுருங்க. அல்லது லக்ஷ்மி தாயார் படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. குலதெய்வ படம் இருந்தால் குலதெய்வ படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. நல்ல ஒரு சூப்பரான பரிகாரம். உங்களுக்கு கேட்ட பணம் உடனே கிடைக்கும். வீடு முழுவதும் பாசிட்டிவிட்டி எனர்ஜி அதிகரிக்கும். பண பிரச்சனை நிச்சயமாக உங்களுக்கு தீரும். இதை thai amavasai என்று வைத்து பாருங்கள். மாசி அமாவாசைக்குள்ளே உங்கள் வீட்டில் நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். பண வரவு நல்லா அதிகரிக்கும். கேட்ட பணம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். கடன் இருந்துச்சுன்னா தீரும். அதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக கொடுக்கணும் கொடுக்கும். இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தை அமாவாசைக்குள்ளே இது செய்து முடிச்சிருங்க. இது amavasai amavasai பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். செய்துட்டு நீங்கள் அதற்கப்புறம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நினச்சி மனதார பிரார்த்தனை செய்துட்டு நீங்கள் என்ன இந்த பரிகாரத்தை நினச்சி வைக்கிறீங்களோ பணம் சம்மந்தப்பட்ட அதுக்கு எல்லாத்துக்குமே வைக்கலாம். என்ன நினச்சி வைக்கிறீங்களோ உங்களுடைய குலதெய்வத்தை குலதெய்வத்திட்ட மனசார உருகி வழிபாடு செய்துட்டு அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்திட்ட வழிபாடு செய்துட்டு இந்த மண்பானையை வந்து நீங்கள் அப்படியே பூஜையில் வச்சுருங்க. அந்த மண் குடுவியை வச்சுட்டு நீங்கள் அதற்கப்புறம் இது எப்போ எடுக்க வேண்டும் அப்படின்னு குறைஞ்சபட்சம் நம்ம அந்த மண் குடுவி வந்து இருபத்தோரு நாட்கள் அல்லது பதினோரு நாட்கள் இருக்கணும், பூஜை அறையிலே இருக்கணும். பதினோரு நாட்கள் கழித்து வெள்ளிக்கிழமை வராமல் பார்த்துக்கோங்க. பதினோரு நாள் எப்போ ஆகுதோ அந்த வியாழக்கிழமை புதன்கிழமை எடுக்கலாம். செவ்வாய் வெள்ளி தவிர மற்ற நாள் இந்த மண் குடுவையை நம்ம எடுக்கலாம். எந்த நேரம் வேணாலும் எடுக்கலாம். எடுத்துட்டு இந்த உப்பை வந்து நீங்கள் அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற சிங்கில் வந்து கரைச்சி விட்டுருங்க. வெளியே கொண்டு போகாதீங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற நம்ம கிச்சன் சிங்கில் கூட நீங்கள் வந்து விட்டுறலாம். விட்டுட்டு இந்த வசம்பை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க.
ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். பண வரவு நன்றாக அதிகரிக்கும். பதினோரு நாட்கள் உங்களுடைய பூஜை அறையில் இருக்கட்டும். மாற்றம் கண்கூடாக உங்களுக்கு வந்து தெரிய வரும். அடுத்த amavasai, மாசி amavasai வரும் பார்த்திங்களா, அப்போ கூட நீங்கள் இந்த மறுபடியும் இந்த பரிகாரம் செய்யலாம். உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக செய்யுங்க. சூப்பரான ரிசல்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். கேட்ட பணம் கேட்ட உடனே கொடுக்கும். thai amavasai என்று பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கின்ற பரிகாரமும் குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு பல வெற்றிகளை கொடுக்கும். அந்த நாள் முன்னோர்களுக்கு உரிய நாள் அப்படிங்கிறது சொல்லுவோம். அந்த முன்னோர்களுடைய முன்னோர்களையே நீங்கள் வழிபாடு செய்யணும். ஒருவேளை உங்களுக்கு முன்னோர்கள் வழிபாடு செய்து பழக்கம் இல்லை அப்படின்னா காக்காக்கு, நமக்கு தெருவோர போகிற நாய்க்கு, நமக்கு வாயில்லாத ஜீவன் பசுமாடுக்கு கொஞ்சம் தானம் ஏதாவது செய்தோம் அப்படின்னா நமக்கு அது நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும். புண்ணியம் தாங்க நமக்கு ரொம்ப முக்கியம். புண்ணியம் நம்ம சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க நம்மளுடைய பாவங்கள் எல்லாமே குறையும். நீங்கள் நினைக்கலாம், நம்மளாம் என்ன பாவம் பண்ணோம், ஒரு பாவம் பண்ணலையே அப்படின்னு நினைக்கலாம். நம்ம வந்து முன் ஜென்மத்தில் ஏதாவது அறிந்தும் அறியாமல் பாவம் செய்திருக்கலாம். நம்ம மட்டும்தான் பாவம் செஞ்சோம், புண்ணியம் செஞ்சால் நமக்கு சேரும் அப்படிங்கிறது இல்லைங்க. நம்மளுடைய பெற்றோர்கள், தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டி செய்கிற பாவங்கள் ஃபுல்லாக பேரனை தான் போய் பிடிக்கும், பேரன் பேத்தியை தான் போய் பிடிக்கும். அதனால் வந்து முன்னோர்களும் ஏதாவது தெரிஞ்சும் தெரியாமலும் பாவம் செஞ்சிருந்தா கூட நம்ம வந்து புண்ணியங்கள் செய்ய செய்ய அந்த பாவங்கள் வந்து குறையும். நம்ம அதனால தான் சொல்லுவாங்க, புண்ணியங்கள் அதிகமாக செய்யணும் அப்படின்னு. அன்னதானம் கொடுக்கணும், மற்ற ஜீவனுக்கு நம்ம வந்து சாப்பாடு கொடுக்கணும். அப்படி அதனால மட்டும்தான் நமக்கு வந்து பாவங்கள் வந்து குறைவதற்கான நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது. ஏழை மக்களுக்கு நம்ம உதவி செய்யணும். ஏழை மக்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உதவி செய்கிற அளவுக்கு நமக்கு வசதி இல்லாட்டாலும் நம்ம வந்து ஒரு வாய் சோறு வந்து காக்காக்கோ நாய்க்கோ நம்மளால் வைக்க எல்லாராலையும் கட்டாயமாக முடியும். நீங்கள் அதை செய்தாலே போதும். ஏன்னா குடும்பத்தில் இருக்கிற பாவம் யாராவது செஞ்சால் கூட அது நம்மளை தான் போட்டு வாட்டி எடுக்கும். ஒருவேளை நம்ம அதிலேருந்து தப்பிச்சா கூட பிள்ளைங்க, பேரன் பேத்திங்க இந்த மாதிரி எல்லாருக்குமே போய் சேரும். எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சொத்து எப்படி எல்லாருக்குமே போகுதோ அதே போல் பாவமும் சேர்த்து போகத்தான் செய்யும். அதனால் முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா புண்ணியங்களை நம்ம சேர்த்து வச்சுட்டு போயிடணும். நம்ம புண்ணியத்தை சேர்த்து வச்சா நம்மளுடைய பசங்க பேரன் பேத்திங்களுக்கு வந்து புண்ணியம் தான் அவங்களுக்கும் கிடைக்கும். இந்த நாளன்று amavasai தினத்தன்று நீங்கள் வந்து தானம் செஞ்சீங்க அப்படின்னா நூறு சதவீதம் உங்களுக்கு புண்ணியத்தை கொடுக்கும். amavasai நாள் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுடைய வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அனைத்துமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் குலதெய்வம் பக்கத்தில் இருக்குன்னு நிச்சயமாக போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை வருகின்றது இந்த thai amavasai, மிக மிக சிறப்பான நாள். thai amavasai, ஆடி amavasai மற்றும் புரட்டாசி amavasai இதெல்லாம் மிகவும் சிறப்பான நாள். இந்த நாளை வந்து நம்ம தவற விடக்கூடாது. amavasai தினத்தன்று என்ன செய்ய வேண்டும், என்ன காய்கறிகள் சமைக்க வேண்டும், சமைக்கக்கூடாது அப்படிங்கிற பதிவு நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். அதை வேணால் நான் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.